இந்த மாதிரி ஓவியத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. என்னங்க சொல்றீங்க, தீயில ஓவியமா?
KPY Balanna, this is for you.
இந்த பிரபல நடிகருக்காக அப்படின்னு தீயா உழைச்சு இந்த வீடியோவை போட்டிருக்காரு.
முத்தக்கார ஒண்ணு வேணாம துணைக்கு.
ஓவியத்தை நம்ம பென்னு, பென்சிலு அண்ட் இன்னும் பல தரப்பட்ட பொருள்களை கொண்டு வரையறத நம்ம பார்த்திருப்போம். இந்த மனுஷன் பாத்தீங்கன்னா இந்த பிரபலத்துக்காக தீயா உழைச்சிருக்காருங்க. நெருப்புலயே சூப்பரா ஓவியத்தை வரைஞ்சு முடிச்சிருக்காரு. ஒரு பெரிய சுவர்ல நெருப்பு மூலமா ஒரு கட்டை வச்சுக்கிட்டு ஓவியத்தை வரைஞ்சு முடிச்சிருக்காரு. டெடிகேஷனோட இந்த வேலையை பண்ணிருக்காரு. இது யாருக்கு தெரியுமா? எல்லாம் நம்ம KPY பாலாக்காக தான். AVM Arts 96 Vinodkumar அப்படின்றவரு இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிருக்காரு. வரையும் போதே நமக்கு ரொம்ப வியப்பா இருக்குங்க. நெருப்பு வச்சு எப்படி இப்படி ஒரு ஓவியத்தை அதுவும் சூப்பரா அக்யூரேட்டா வரைய முடியும் அப்படின்னு வியப்பை ஏற்படுத்தி இருக்கு. அண்ட் ஃபைனலா அந்த லுக்கை பார்க்கும்போது அவ்வளவு நல்லா வந்திருக்கு. உங்களோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு பலரும் பாராட்டிட்டும் இருக்காங்க. இந்த டிராயிங்காக பாத்தீங்கன்னா அவர் பல வருஷம் ட்ரைனிங் எடுத்திருக்காரு. சோ ப்ராப்பரா ட்ரெயின் பண்ணி தான் இந்த டிராயிங்கை இப்ப பண்றாரு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணுங்க.